ஓரிரவு கொள்கை வீதத்தை 7.75ஆக தொடர்ந்தும் பேணுவதற்கு நேற்று கூடிய மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானங்களை இன்று அறிவித்த மத்திய வங்கியின் ஆளுநர், பொருளாதார நெருக்கடியின் பின்னர் அதிகூடிய கையிருப்பை இந்த வருட இறுதியாகும் போது பதிவு செய்ய முடியும் என கூறியுள்ளார்.
ලබන මාස දෙසැම්බර් මාස කාලය තුල
வாகன இறக்குமதி திறக்கப்பட்டதன் பின்னர் ஜனவரி மாதத்திலிருந்து திறக்கப்பட்ட எல்சிக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வாகன இறக்குமதி அதிகரித்தது. தற்போது எல்சி திறக்கப்பட்ட தரவுகள் சடுதியாக குறைந்து வருகின்றன. வாகன விலையும் குறைந்துள்ளது. குறிப்பாக டிசம்பர் மாதத்தில் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்படுகின்ற பணம் அதிகரிக்கும், ஏற்றுமதி வருமானம் அதிகரிக்கும். அத்தோடு சுற்றுலாத்துறையூடாகவும் அதிக பங்களிப்பு கிடைக்கும். அதற்கு மேலதிகமாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது தவணை டிசம்பர் 15ஆம் திகதி அங்கீகரிக்கப்படும். இதனூடாக சுமார் 340 மில்லியன் கிடைக்கும். ADB-யுடனான ஒப்பந்தம் இந்த மாதம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் மேலும் 300 மில்லியன் அடுத்த மாதம் கிடைக்கும். உலக வங்கி ஊடாகவும் நிதி கிடைக்கவுள்ளது. அனைத்தையும் சேர்க்கும் போது 775 மில்லியன் கிடைக்கும். டிசம்பர் மாதம் இறுதியாகும் போது எமது கையிருப்பு நெருக்கடியின் பின்னரான அதிகூடிய தொகையை பதிவு செய்யும்.
දෙසැම්බර් අග වෙනකොට සංචිත ප්‍රමාණය ක්‍රයිසිස් එකෙන් පස්සේ තිබිච්ච වැඩිම අවුරුද්ද අවසන් කරන්න පුළුවන් මෙතෙක්.